இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் வருகின்றது. தூண்டு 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 தூண்டு. இல்லை, அது இப்போ தரலையா, நான் காலையிலே கொடுத்துட்டேன். தூண்டு தூண்டு. சரி வாங்க, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகன்.
வணக்கம்.
அந்த பாமுகர்களுக்கும் இன்றைய பாமுக பொருட்கள் தூண்டு தூண்டு எனது 4087. தூண்டு ஒரு செயலை செய்யும்போது சிலர் தூண்டிக்கொண்டே இருப்பார்கள், ஊக்குவிக்கிறது அவரை. ஒரு மேடையில் பேசிக்கல சில சில சொற்களை அவர்கள் பிள்ளையா சொல்லியிருந்தால் அவரை இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்க ஊக்குவிக்கிறது. திருத்தி வாசி திருத்தி சொல்லுங்கோ, ஆறுதலாக சொல்லுங்கோன்னு நாங்கள் ஊக்குவிக்கலாம். அது ஊக்குவிக்கின்ற ஒரு பதம் இருக்கின்றது. தூண்டு லாம்பு விளக்கு திரியே தூண்டி விட்டால் கொஞ்சம் வெளிச்சம் இன்னும் பிரகாசமாக இருக்கும். சில பேர் தனித்து வைத்திருப்பார்கள் இரவில் படுக்கைகளை, அப்புறம் எலும்பேறிகளை அதை கொஞ்சம் தூண்டி விடுவார்கள். என்னென்னா வெளிச்சம் நல்லதாக வருமாண்டு. மற்ற தூண்டு மீன் பிடிப்பதற்கு தூண்டுதலால் போட்டு மீன் பிடிப்பார்கள். தூண்டுதல் மீன் தூண்டில் மீனை போட்டு அதில் ஒரு கம்பி மாரி இருக்குது, அதில் அந்த இதையை கொத்தி போட்டு கடலுக்குள்ளே போட்டு அது தூண்டுதல் மூலம் அது அந்த மீன் பிடிக்கலாம். தூண்டு அந்த ஏவி விடுறது, இதை போய் நீ வடிவா செய், இது இப்படி நீ பிள்ளையாச்சி இருக்கிற, நீ இதை போய் வடிவா செய்யன்னு சொல்லி ஏவி விடுறது. மற்றது ஒரு சண்டை பிடிக்கல அவர்களுக்கு ஏவி விடுறது. கொஞ்சம் இன்னும் இன்னும் கூட சண்டை பிடிக்கல வேடிக்கை பார்க்குறதுக்காண்டி சில பேர் சில விஷயங்களை ஏவி விடுவார்கள். மற்ற தூண்டு மறந்திருப்பதை திருப்பி ஞாபகப்படுத்துறது. நாங்கள் ஏதாவது மறந்திருந்தால் பக்கத்தில் இந்த இப்படி அந்த நடந்தது ஞாபகம் இருக்கும்னு சொல்லி இன்னொரு ஆளுக்கு நாங்கள் அதை ஞாபகப்படுத்தி விடுறது தான் தூண்டு. மற்ற தூண்டலை முயற்சி செய்து நாங்கள் இந்த காரியத்தை வெற்றி பெற முயற்சி என்று ஒரு பதம் இருக்கின்றது. நாங்கள் என்னத்தை என்றாலும் முயற்சி செய்தால் கட்டாயம் முயற்சி ஒரு பயிற்சி ஒரு முயற்சி என்பார்கள். நாங்கள் அதை முயற்சி அதை திரும்ப திரும்ப செய்திருந்தால் கட்டாயம் எங்களோட வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். மற்றது தூண்டு, இந்த மரங்களை நாங்கள் எல்லாம் கிளப்பி விட்டு தூக்கி இன்னொரு இடத்துல வைக்கிறதுக்கும் ஒரு பதம் இருக்கின்றது. கிளப்பி விடுறதுன்னு சொல்றது அது சில வேளை செயற்பாட்டிலும் இருக்கின்றது. ஆக்களை கிளப்பி விடுறது, அது ஏவி விடுறது அந்த கருத்தோட அது என்ன இவ்வளோதான் நான் எனக்கு தெரிந்ததாக எழுதியிருக்கிறேன். நன்றி, வணக்கம் மணி.
நன்றி, மிக்க நன்றி. வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ராஜினி. அந்த ஒருவரை சொல்றது தூண்டு, அந்த ஏதாவது கதையை சொல்லி விடுறது, தாங்க சொல்லாமல் பக்கத்துல அப்படி தட்டி விடுறது தூண்டு தூண்டண்டு.
ஓ, அவர் இருப்பார் அப்படின்னு நசுக்கடா கள்ளன் என்று சொல்வார்கள் தானே, கள்ளியாள்.
இது தான் சும்மா இருந்து கொண்டு அந்த மற்றவரை சண்டை பிடிக்க வைக்கிறது தூண்டுன்றது.
ஆ, தான் நல்லவரா நாங்கள் கெட்டவர்களாம்?
அடுத்தது எங்க அம்மா சொல்லுவா, அந்த விளக்கு தெரியாத கொஞ்சம் நாங்க எரியாட்டியே தூண்ட சொல்லுவா. கொஞ்சம் அந்த ஏத்தி அந்த இதை திருப்பி விட்டா கொஞ்சம் நல்ல பிரகாசமா எரியும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி. நேற்று நீங்க சொன்னீங்களெல்லாம் அசல் அண்டு.
அத
இன்றைக்கு நகல், இன்றைக்கு நகல்.
அதான் அதான் நகலா போச்சு இப்போ. சரி, இன்றைக்கு வாங்க தூண்டோட. ஆ
நான் அசலன்னு தான் நான் எழுதி வச்சிருக்கிறேன். அசலுக்கு தான் நான் எழுதி வச்சிருக்கேன். நேற்று நீங்க சொன்னீங்க ஆனா சானா இல்லைனான்னு சொன்னீங்க.
அதானே அசல் அசலை சொல்லிப்பட்டு இன்றைக்கு நகலா மாறித்தனோ.
நீங்க தூண்டன்னு நான் தூண்ட பார்க்கவே இல்லையே.
ஆ சரி, நீங்கள் அசலை நாளைக்கு வைங்க. அப்படி என்ன நான் துண்டு கொடுத்தேன்னா துண்டை வச்சுட்டு அசலை நாளைக்கு தாங்கோ. இன்றைக்கு இப்போ தாங்களே துண்டை.
தூண்டா?
ஓ அதுக்கு குளறீங்க துண்டு.
தூண்டு
ஏதாவது தூண்டி விடுங்க கொஞ்சத்தை.
சரி, நாளைக்கு அசல் ஆனா சானா சானா சல்லிக்கு வர சானா இல்லைன்னா அசல் இன்றைக்கு.
அதான் நேற்று சொன்னீங்க, அதைத்தான் சொல்லி நான் அதுக்கு தான் எழுதி வச்சிருக்கேன்.
ஓகே சரி, மன்னிப்பை வேண்டிக்கிட்டேனல்லா.
சரி, மன்னிப்போட நம்ம நானும் மன்னிப்போட தூண்டுன்னு சொன்னா மற்றாக்கள் சொல்லிட்டு அதுக்குள்ள நான் தேடிட்டு வரேன்.
ஆ
சொல்லுங்க, இருக்கிறாக்கள் சொல்லுங்க தூண்டு.
தேடு என்ன இப்போ நாங்கள் பேச்சிலேயே சொல்கிற தூண்டுகளை சொல்லிட்டீங்கன்னு சொல்ல.
ஆனா தூண்டுன்னா நாங்க அந்த காலத்துல அரிக்கலாம கொளுத்துவோம்.
ஆ கொளுத்துற இல்லை ஏற்றுறது.
அரிக்கலாம கொளுத்துறது தானே அது திரிய அரிக்கலாம கொளுத்தி திரிய தூண்டி கொஞ்சம் தூண்டுவோம்.
ஆ ஆ
கொஞ்சம் வெளிச்சம் தேவைண்டா தூண்டுனா கொஞ்சம் பிரகாசமா கொஞ்சம் குறைச்சி வச்சுதான்னு சொன்னா அது கொஞ்சம் ராவிலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சி வச்சோம்னா மெல்லிய வெளிச்சம் வரும்.
கொஞ்சம் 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 கொஞ்சமாக போ. அது நல்ல பெட்டியை திரிய நகண்டது இப்படி இருக்குமே என்ன அது
அந்த அது பெரிய திரி, அதை ஒரு
அந்த வெள்ளை கொஞ்சம் நீளமா இருக்கு.
நீளமும் அகலமும்.
அரிக்கை நாவில இருக்கிறது
ம்
அகலம் அகலம் நீளம் கூட அகலம்.
அகலமா இருக்கும். தூண்டி விட்டோம்னு சொன்னா சில நேரத்துல அந்த திரி வந்து இப்படி தும்பு தும்பா இருந்தா அது நல்லா பத்தாது. அப்ப நாங்க வெட்டி அதை சீராக்கி போட்டு விட்டோம்னு சொன்னா தூண்டி விட்டோம்னா நல்ல வெளிச்சம்.
ஆ ம்
நாங்க படிக்கிற காலத்துல அந்த அரிக்கணா வச்சு தான் படிக்கிறது.
ம்
அப்ப நல்ல வெளிச்சமா இருக்கும். படுக்கிற நேரத்துல நல்லா இறக்கி விட்டோம்னு சொன்னா மெல்லிய வெளிச்சமா இருக்கும். அப்ப மற்ற அது பத்துறதுக்கு முதல் நாங்க தூண்டி துலக்கி அந்த அரிக்கணாம தூண்டி துலக்கி வச்சிருக்க வேணும். தூண்டி துலக்கி வச்சிருப்போம்னு சொல்லுவார்கள்.
துலக்கி.
தூண்டி துலக்கி எல்லாம் சரி பார்த்து வைக்கிறதுன்னு சொல்லுவார்கள். மற்றது இப்போ தூண்டி விடுறது, ஒரு விஷயத்தை தூண்டி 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 விடுறது, ஊக்கப்படுத்துறது, தூண்டி விடுறது, முயற்சி
ரெண்டு விதம் வரும். ஒன்று ஊக்கப்படுத்துகிறதும் வரும், அல்லது மற்றது வேறு ஏற்றி விடுறதும் வரும்.
ஏற்றி விடுறது, தூண்டி விடுறது, பக்கத்துல இருந்து கண்டு சொல்லு சொல்லு சொல்லு, அதை சொல்லு அதை சொல்லு, எடுத்து எடுத்து கொடுக்குறது, தூண்டுறது, எடுத்து கொடுக்குறது, தூண்டுறது, இவ்வளவுதான்.
எடுத்து கொடுக்குறதா. ம்
என்ன தூண்டு, வேறு என்ன தூண்டு, தூண்டுறது.
சரி, திடீரெண்டு தந்தபடியினால் உங்களை நான் குழப்ப வச்சுட்டேன்.
இது நாளைக்கு அசலாம்.
மன்னிப்பை வேண்டியபடி.
அப்ப நாளைக்கு சரி,
நாளைக்கு ஆனா சானா இல்லைன்னா ஆனா சானா இல்லைன்னா அசல் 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 அசல்.
அசல் அசல். சரி, இன்றைக்கு தூண்டப்ப சரியா.
சரி, வணக்கம்.
வண வணக்கம் வாணி.
ம்
நானும் தூண்டுன்னு சொன்னா, இந்த ஒரு ஆள் இந்த ஹொலண்டுக்கு வந்தேன்னு சொல்லி தூண்டி ஏச்சுவான்.
என்ன செய்தது?
லண்டுக்கு வந்தது.
ஹொலண்டுக்கு வந்தேன்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட சொல்லி நல்லா ஏச்சி வாங்கினேன்.
ம் ஆ ஏற்றி ஏற்றி விட்டுட்டு ஏற்றி வாங்கணும், அது நல்ல விஷயம் இருக்கு.
விளங்குனிக்கா?
ம்
அக்காவுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன்.
விளங்கு விளங்கி இருக்குமா?
ஓ, அடுத்தது அந்த திரிகளை தூண்டுறன்னு தான் சொல்லுவாங்க, தூண்டு தூண்டுன்னு சொல்லி.
ம்
அடுத்தது இந்த படுக்கிறாக்களையும் அந்த உசுப்புறதுக்கு தூண்டுன்னு எங்கட பக்கம் சொல்லுவாங்க.
உசுப்புறது.
அது இந்த
ஓகே.
படுக்கிறார்கள்.
நம்ம எழுப்பி விடுவோம் தானே, கொஞ்சம் தூண்டி விடுன்னு சொல்லுவாங்க.
தூண்டி விட. ஓகே. ஆ. ம்.
அதையும் சொல்லுவாங்க. மற்றபடி இந்த எல்லாரும் சொல்லிட்டாங்க, மற்ற தெரியாது. இவ்வளவும் பயன்படுத்தப்படுற சொற்களாக இருக்கிறது.
சரி.
நன்றி.
இதே நேரம் இப்போ அந்த தூண்டில்ல போடுற இது வந்தபடியினால எனக்கு சொல் வந்தது கொக்கி. கொக்கி என்று ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கொக்கி கம்பு கொக்கி கம்புன்னா முருங்கைக்காயெல்லாம் ஆகிறது கொக்கி கம்பால தான் ஆய்வாங்க.
கொக்கி கொக்கி வேற, தூண்டில் வேற.
சரி, இப்போ சொல்ல வேண்டாம்.
மெல்லிய
ஓ
வியாழனுக்கானது கொக்கி கொக்கி.
வியாழனுக்கா? சரியா கொக்கி.
வியாழன் கொக்கி, புதன் அசல்.
சரி.
நாளைக்கு என்னன்னு சொன்னீங்க?
ஆ.
கொக்கி போட்டு
நாளைக்கு துண்டு சொன்னீங்க.
ஓ, இல்லை இல்லை, துண்டை இப்போ தூக்கி போட்டுட்டோம். அது இப்போ எழுதலை தனி அசலை நான் கொடுத்தபடியே நான் மறந்துட்டேன்.
ஆ.
உண்மை நேற்று அசல் தான் கொடுத்தேன் நான்.
அப்ப வேற என்ன சொல்றது? எப்ப நாளைக்கு?
வியாழன் கொக்கி கோ நக்க நக்கினா.
ஓகே.
கோனா இக்கனா கீனா கொக்கி.
அது அன்றைக்கு இப்போ கதைக்கவங்களையும் தான் அன்றைக்கு கொண்டு வந்து எனக்கு அது சொல்ல மறந்து போச்சு. ஏதோ ஒன்று பார்த்து கொண்டிருக்கங்களே இந்த கொக்கி அன்னைக்குள்ள தான் ஞாபகம் வந்தது. ஊர்லெல்லாம் பயன்படுத்தின சொல்லாது.
நாளைக்கு நாளைக்கு
நாளைக்கு தான் அசல். ஆனால் சானா இல்லைன்னா.
அசலா?
ஓ.
ம்.
ம்.
கொக்கி. ம்.
சரி, ஓகே, thank you, நன்றி.
சரி, ஓகே. நீங்கள் நான் இதுக்குள்ளே போடுறோம் உறவுகளுக்குள்ளே, அதுக்குள்ளே போடாதபடி நல்லா கூட தடமாட்டேன்.
நான் நேற்று நீங்க சொல்லவும் தான் அசல தான் எழுதி வச்சேன்.
சரி.
தூண்டன்னு நான் பார்க்க இல்லை பிறகு.
சரியா? இல்லை, இப்போ சொன்னேன், எனக்கு அது ஞாபகத்தில் இல்லாமல் சொல்லு நான் தூண்டன்ட்டு.
ஆ ஆ சரி சரி. சரி சரி. நேற்று தான்.
நன்றி. அடுத்தவர்கள் சரணா சொல்லியக்கா எதுவும் இருக்கா? தூண்டு தூண்டு.
வணக்கம் மாணி. இனி என்ன இருந்தா தானே தூண்டுறதுக்கு.
சரி.
தூண்டு தூண்டு எல்லாம் வந்துட்டுது. இனி தூண்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. முயற்சி முயற்சி செய்யறது இதைத்தான் நானும் எடுத்து விட்டேன். அது அக்கா முதலே சொல்லிட்டேன். இனி தூண்ட ஒன்றும் இல்லை.
சரி, நன்றி ஈசன் அண்ணா.
என்னிடமும் அதே இதுதான், எல்லோரும் எல்லாம் சொல்லிவிட்டார்கள். எனக்கு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
தூண்டு இல்லை.
தூண்டு இல்லை.
இனி நீங்கள் ஒருக்கா தூண்டி விட்டா இதுல படுத்து நித்திர கொண்டு எழும்பி வரலாம்.
அது இதில் படுக்க போகிறீங்க?
வாங்க.
நல்லா பெட்டில் படுங்க. சரி, நன்றி. தூண்டி தூண்டு தூண்டு.
துண்டு.
நன்றி, வணக்கம். நாளுக்கான பாமுக பொருட்சொல் நிறைவடைந்து தினக்கவி நிறைவடைந்தது பஜிதா ரெடியாகுங்கோ. நன்றி, வணக்கம்.